நம்ம எல்லாருக்குமே தெரியும் எப்படி எம்ஜிஆர், சிவாஜி, rajini, கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா அப்படியோ அதே மாதிரி தான் இருதுருவ நடிகர்கள் போட்டியாளர்கள் அப்படின்னா அந்த வரிசையில் நம்ம simbu வும் தனுஷும் சேர்ந்துருக்காங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா simbu அவர்கள் கடந்த 10-15 வருடமாக பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏகப்பட்ட மன நெருக்கடிகள், மன உளைச்சல்கள், இன்னும் பல காரணங்கள் காரணமாக அவருடைய உயரத்தை அடைய முடியாமலே இருந்தார். ஆனால் நம்ம தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட வெற்றி படங்கள், அதையும் தாண்டி பாலிவுட்டுக்கு போய் அங்கேயும் வெற்றி படங்கள், அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஹாலிவுட்டுக்கு போய் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் நடித்த ஒரு பேரை வாங்கிட்டார். ஒரு பக்கம் இயக்குனராகவும் பார்த்தீங்கன்னா வெற்றி படங்களை கொடுத்துட்டாரு, தயாரிப்பாளரும் பல தேசிய விருதுகளை வாங்கிய படங்களை கொடுத்துட்டாரு. ஸோ இப்படியெல்லாம் தனுஷ் அடித்து நவுத்திட்டு இருக்கும்போது simbu அவர்கள் கம்பேக் கொடுத்து maanaadu, வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற 2 வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. 10 தலைக்கு நல்ல ஓப்பனிங் இருந்துச்சு, ஆனால் பெருசாக போகலை. ஆனாலும் கூட தனுஷை தாண்டி தான் உயரத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வெறித்தனமாக நடிச்சிட்டு இருக்காரு. நமக்கே தெரியும், மணிரத்னம் இயக்கத்தில் கமல் கூட சேர்ந்து தக்லை படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ தான் அந்த படத்தோட ஷூட்டிங் டோட்டலாகவே முடிஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் STR 48 desingh periyasamy இயக்கத்தில் பீரியட் ஆக்ஷன் படமாக 2 வேடம் டபுள் ஆக்டில் பட்டையை கிளப்ப போகிறாரு. ஆனால் அந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் தெரில. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டார் நம்ம simbu அவர்கள். ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஓமை கடவுளை படத்தோட டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கிறாரு. ஸோ இது மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி மீண்டும் ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது எந்த படம்னா பல வருடங்களுக்கு முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் 10 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம செல்வராகவன் இயக்கத்தில் simbu நடிக்கிறதா உருவான படம் தான் கான் அப்படிங்கிற படம். அதாவது பழனியில் தீவிரமான ஒரு முருக பக்தராக இருக்கக்கூடிய ஒரு simbu, அப்பாவி simbu, அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கிறது. அது என்ன மர்மம்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பை ஏஜெண்ட். அவர் வந்து முஸ்லீம், அவர் வந்து கான் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் பெயருடைய ஒரு ஸ்பை ஏஜெண்ட். அவர் எதுக்கு பழனிக்கு வந்து முருக பக்தராக நடித்தார் அப்படின்னா, அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி வேலை இருக்குது. அந்த சதியை முறியடிக்கிறதுக்காக தான் அந்த முருக பக்தர் வேடத்தை அணிந்திருந்தார் அப்படிங்கிற அந்த விஷயம் ரிவீல் ஆகுது. இதுதான் கான் படத்தோட கதை. கிட்டத்தட்ட விஸ்வரூபம் படத்தோட இன்னொரு லோக்கல் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்தோட அறிவிப்பு வந்தப்புறம் எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. செல்வராகவன் simbu செம காம்போ, இப்போவே எழுதி வச்சுலாம், இந்த படம் வந்து வேற லெவல் பிளாக் பஸ்டர் அப்படின்னு. ஆனால் நம்ம எல்லாரும் யூகிச்ச மாதிரியே செல்வராகவனுக்கும் simbu வுக்கும் ஏற்பட்ட ஈகோவால் அந்த படம் அப்படியே நின்றுடுச்சு. ஆனால் இப்போது அந்த படத்தை மறுபடியும் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டிருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக விரைவில் இந்த படத்துக்கு யார் தயாரிப்பாளர் அப்படிங்கிற முடிவு தெரிஞ்சதுக்கப்புறம் அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. செல்வராகவனும் தன்னை நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டத்தில் இருக்கிறதால இந்த படம் வந்து நிச்சயமாக ஆரம்பிக்கப்படும். கண்டிப்பாக எந்தவித ஈகோவும் இடையூறும் இல்லாமல் முழுக்க முழுக்க இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்து முடிஞ்சு simbu வுக்கு இந்த படம் இன்னொரு மாநாடாகவும் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.